ஆங்கிலேயர்களுக்கு பிறகு வந்த டச்சுக்காரர்கள் ஒருமுறை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வராங்க. அங்கு இருக்கிற ஏராளமான பொருளை, பொற்சிலைகளையும் பொருட்களையும் கண்டு வியந்து போறாங்க. அதை கொள்ளையடிக்க முயற்சி பண்றாங்க. அது நாயக்க அரசருக்கு தெரிஞ்சு அரசிடம் இருந்து ஒரு உத்தரவு வருது, டச்சுக்காரர்களை கோவிலிலிருந்து வெளியேற்றும்படி. அப்படி வெளியேறும் போது அவர்கள் சும்மா போகல. முருகர் மற்றும் சிவன் சிலைகளை கையோடு கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. கடலுக்குள் சென்றவுடன் பாதி வழியில் மிகவும் ஆபத்தான ஒரு புயல் உருவாகுது. இதற்கு அந்த சிலைகள் தான் காரணம் என டச்சுக்காரர்கள் ரொம்பவே பயந்து போய் அந்த சிலைகளை கடல்ல வீசுறாங்க. பிறகு புயலும் அடங்குது. அடுத்த நாள் இரவு வடமலை அப்பன் பிள்ளையான் கனவில் முருகன் காட்சியளிக்கிறார். கடலில் ஒரு எலுமிச்சை மிதப்பதையும் அதன் மீது வானத்தில் ஒரு பருந்து சுற்றுவதையும் நீ காண்பாய். அதுவே என் சிலை இருக்கும் இடம். முருகன் வழிகாட் மீனவர்கள் உதவியுடன் சிலைகளை எடுத்து வந்து கோவில் வைக்கிறாங்க. இந்த நிகழ்வின் குறிப்பை கோவிலின் சுவர்களில் இன்றும் பொறிக்கப்பட்டுள்ளது.